மார்ச் எட்டு உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் அயராத தங்கள் நலம் கருதாமல் உழைக்கும் பெண் காவலர்களை கருத்தில் கொண்டு இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் nagapattinam மாவட்ட ஆயுதப்படையில் வெஸ்ட் கார்ட் கிளினிக் சார்பில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்மருத்துவ முகாமினை nagapattinam மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து நாகை காவல்துறையில் பணிபுரியும் பெண் காவல் அதிகாரிகள் மற்றும் காவலர்களுக்கு இலவச பரிசோதனை மற்றும் மருத்துவ ஆலோசனை முகாம் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து nagapattinam மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கூறுகையில், அனைத்து காவல்துறையினரும் பணியில் அக்கறை கொள்வது போலவே தன்னுடைய உடல் நலத்திலும் அக்கறை கொள்ளுதல் வேணும் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் அறிவுரைகள் வழங்கினார்கள்.
எல்லா பெண்களுக்கு முதல் ப்ரையாரிட்டி அவங்க கரியருக்கு கொடுக்கணும். First priority should be their career. நல்லா படிக்கணும், படிச்சுட்டு நல்லா ஆ, ஆ, வேலை வாங்கிட்டு நல்லா சம்பளம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலு வயசு வரை முடிவு பண்ணணும் whom they want to marry. அப்போ அவங்க கரெக்டாக டிசைட் பண்ணுவாங்க. பதினாறு வயசுல பதினஞ்சு வயசுல ஒரு ஆ, படிக்காதவன், ஒரு சம்பளம் இல்லாதவன், வேலை இல்லாதவன்ட்ட ஆ, கிட்ட அவங்க ஓடுறாங்க. Then their life is getting affected. So these kind of things should be taken care of. அந்த முடிவு அவங்க அவங்க ஏன் அடிக்கிறாங்கன்னா because they don't have the அவங்க நாலேஜ் இல்லை, அறிவு கிடையாது. லைஃப்ல என்ன நடக்கும், என்ன ஆகும் அந்த moment. Teenage teenage age is very emotional age. அந்த இல்லை இமோஷனல் ஆகிட்டு அப்படியே முடிவு எடுக்கிறாங்க. ஸோ நீங்க எல்லாம் இந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு ஒரு பெண்ணும், நீங்க எல்லாம் சிங்க பெண்ணே, நீங்க ஒரு பெண்ணும் நூறு பெண்ணுக்கு இந்த மாதிரி விழிப்புணர்வு கொடுக்கணும். ஸோ கொடுத்தாதான் it will spread. நம்ம நாட்டு நம்ம நிறைய ப்ரோக்ரஸ் பண்ணிட்டோம். அண்ட் tamilnadu அது அதுல ஒரு மூணு உதாரணம் மாறி இருக்கு. tamilnaduல I M R, infant mortality rate, M M R, maternal mortality rate ரொம்ப ரிடியூஸ் பண்ணிட்டாங்க compared to fifty years ago because of Tamil Nadu health education. இந்த ரெண்டு திங்ஸ்ல நல்லா இருக்கு, very has done very well. But நமக்கு நெக்ஸ்ட் சேலஞ்ச் நமக்கு ஃபேஸ் பண்ணணும் தட் இந்த ஜெனரேஷன், இந்த வரும் தலைமுறைக்கு you have to learn about they have to learn about morals. Morals கத்துக்கணும். மாரல்ஸ் that என்ன நல்லா இருக்கு, என்ன நமக்கு கெட்டது, என்ன நமக்கு நல்லது, இது அவங்க தெரிஞ்சுக்கணும். இது நிறைய பேர் இதை பத்தி தெரியாமல் இருக்கிறாங்க. ஒரு போதை பொருள் இருக்கலாம், ட்ரக்ஸ், கஞ்சா, தண்ணி, இந்த எல்லா பழக தவிர்க்கணும். It is not going to benefit. It will only harm your body, your soul, your mind, your career, everything. இந்த பழக்க நீங்க சுத்தமா அவாய்ட் பண்ணணும். இது பதில் நீங்க நல்லா பழக்கம் this thing adapt பண்ணணும். லைக் நீங்க எக்ஸசைஸ் பழக்கம் இருக்கலாம். You can go to gym, exercise பண்ணுங்க. Instead of that alcohol or ganja, take proteins. அந்த மாதிரி மைண்ட் செட் நீங்க கொண்டு வரணும். கொண்டு வந்தாதான் you will be an asset to society. இல்லைன்னா நேத்து ஒரு மர்டர் நடந்தது அங்கே வேதாரண்யம்ல.
அந்த அதுல ஒரு கொள்ளைக்காரன் he did the murder. அப்புறம் நைட்ல காட்ல உட்கார்ந்து நல்லா தண்ணி அடிச்சிட்டு ரொம்ப போதையில இருந்தார். நம்ம செக்யூர் பண்ணோம். They don't have any, அங்க வருத்தமா இல்லை, நான் ஒரு கொடூரமாக கொலை பண்ணிருக்கேன். கையை வெட்டிட்டு கையை வெட்டினாங்க, தலையை வெட்டினாங்க, அந்த அளவுக்கு கொடூரமா கொலை கொலை மர்டர் நடந்தது. But they don't have any regret about what they did. ஏன்? Because of drinks. Drinks பண்ணிட்டு அப்படி பண்ணுவாங்க, திருப்பி ட்ரிங்க் பண்ணுவாங்க. They don't have the feeling. They have become like animals. ஒரு அனிமல்ஸ் மாதிரி மாதிரி ஆயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பர்சன்ஸ் வெளியே இருந்தா they will again do the same thing. அதனால் மாரல்ஸ் மாரல்ஸ் கொடுக்கணும். திருக்குறள் இருக்கலாம், மகாபாரத் இருக்கலாம், ராமாயணம் இருக்கலாம், குரான் இருக்கலாம், பைபிள் இருக்கலாம். இந்த எல்லா புக்ஸ்ல மாரல்ஸ் இருக்கு. ஸோ இதை இது பத்தி உங்க குழந்தைகளுக்கு, நீங்க எந்த மதம் இருக்கலாம், அதை பத்தி நீங்க சொல்லணும். Morals are very important.